Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவிலிருந்து பிரிந்து போனவர்களை அதிமுகவில் இணைக்க வேண்டும். அப்படி இணைத்தால் மட்டும்தான் அதிமுக ஒரு வலிமையான கட்சியாக இந்த தேர்தலை எதிர்கொள்ள முடியும், அம்மாவின் ஆட்சியை கொண்டு வர முடியும் என்று 6 மாதமாக தன் மனதுக்குள்ள தேக்கி வைத்திருந்த அந்த கோபத்தை நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் செங்கோட்டையன் இறக்கி வச்சார். 10 நாள் கெடு கொடுக்குறேன், இந்த 10 நாள் கெடுவிற்குள்ள அதிமுக பிரிந்து போனவர்களை அதிமுக இணைக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் சொல்லியிருந்தாரு. 10 நாள் எனக்கு தேவையில்லை, ஒரு இரவு போதும்னு சொல்லி செங்கோட்டையன் உட்பட செங்கோட்டையனுக்கு ஆதரவாக இருந்த அத்தனை பேரையும் அதிமுக பொறுப்புல தூக்கி எறிஞ்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த நீக்கத்துக்கு பின்னாடி என்ன இருக்கிறது? செங்கோட்டையன் வைத்த கோரிக்கையை ஏன் எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கல? செங்கோட்டையன் அடுத்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
பல்வேறு கோரிக்கைகளை வைத்து பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்திய ஐயா செங்கோட்டையனுடைய கோரிக்கை அத்தனையும் ஃபு அப்படின்னு புஷ்பமாயிருக்கு. 10 நாள் கெடு விதித்து அதிமுக இருந்து பிரிந்து போன அத்தனை பேரையும் கட்சிக்குள்ள இணைக்கணும், அப்படின்னா தான் நம்ம கட்சி வலிமையாக வளமையாக வலிமையாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. நாங்கள் எடப்பாடி பழனிசாமி சந்திக்க முயற்சி பண்ணோம், 6 பேர் போய் பார்த்தோம் அப்படின்னு எல்லாமே சொன்னார். எல்லாமே பொய், அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு எந்த பதிலும் சொல்லாமல் செங்கோட்டையனை மட்டும் கிடையாது, செங்கோட்டையன் கூட இருந்த அத்தனை பேரையும் முக்கியமான பொறுப்பில் இருந்தவங்க அத்தனை பேரையும் தூக்கி எறிஞ்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. காலையில் சரியாக 12 மணிக்கெல்லாம் அறிக்கை வந்துருச்சு. தலைமை கழக அறிவிப்பு. கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் முக்கிய அறிவிப்பு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்டம் கழக அமைப்புச் செயலர் பொறுப்பிலும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலர் பொறுப்பிலும் இருக்கும் திரு KA Sengottaiyan MLA அவர்கள் இன்று முதல் அப்பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். அவரோடு சேர்த்து அடுத்த அறிக்கை, அவரை மட்டும் தூக்கிருக்காங்க, நம்மளாம் நல்லா இருப்போம்னு நினைச்சிருக்காங்க. அடுத்து ஈரோடு மேற்கு மாவட்டம் நம்பியூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் பொறுப்பில் இருக்கும் தம்பி என்கிற சுப்பிரமணியன், நம்பியூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பொறுப்பில் இருக்கும் ஈஸ்வரமூர்த்தி என்கிற சென்னை மணி, கோபிச்செட்டிப்பாளையம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் இருக்கும் குறிஞ்சிநாதன், அந்தியூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் இருக்கும் தேவராஜ், அத்தானி பேரூராட்சி கழக செயலாளர் பொறுப்பில் இருக்கும் SS Ramesh, துணைச் செயலாளர் பொறுப்பில் இருக்கும் வேலு, ஈரோடு மண்டல தகவல் தொழில்நுட்ப பொறுப்பில் இருக்கக்கூடிய KS Mohankumar, அத்தனை பேரும் பொறுப்பிலிருந்து நீக்கப்படுகிறார்கள். பொறுப்பிலிருந்து மட்டும்தான் நீக்கப்பட்டிருக்காங்க. இது ஒரு ஸ்மால் எச்சரிக்கை, சின்ன எச்சரிக்கை. நீங்கள் வந்து கட்சியினுடைய நடவடிக்கைக்கு எதிராக அவப்பெயர் ஏற்படுத்தும் போலவும் பொதுமக்களை கூட்டி பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி கட்சி தலைமைக்கு சொல்லாம இது போல செயலை செஞ்சதுக்காகவும் கட்சி தலைமை இந்த நடவடிக்கை எடுப்பதாக சொல்லி அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பாளர்கள் நமக்கு சொன்னாங்க. இப்போ நம்மகிட்ட இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்த இந்த முடிவு சரியானதா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு அதிமுகவுடைய அங்கீகரிக்கப்பட்ட பொதுச் செயலராக மாறியிருக்காரு. ஒரு கட்சியில ஒரு பொதுச் செயலாளர் இருக்கிற பொழுது அவரிடத்துல கேட்டுக்கொண்டு இப்போ வந்து அந்த பொதுச் செயலாளரை கேட்டு தான் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தணும். அந்த பொதுச் செயலாளரை கேட்டுக்கிட்டு தான் ஒரு கூட்டம் நடத்தணும். அந்த பொதுச் செயலாளருக்கு கேட்காம இல்லை அவர் மேலேயே குற்றச்சாட்டு எழுப்பி ஒருத்தர் கூட்டம் போட்டாலோ எதிராக செயல்பட்டாலோ எந்த கட்சியா இருந்தாலும் அவர் மீது நடவடிக்கை எடுப்ப அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளருக்கு உரிமை உண்டு. அதிமுகவை பொறுத்தளவுல பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பொறுப்பு தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு பொறுப்பு. அந்த அடிப்படையில் அபிஷியலா இந்த நடவடிக்கை எடுப்பதற்கான எல்லா உரிமையும் தகுதியும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. ஆனா எடுத்தது சரியா ஒரு கேள்விக்குள்ள, கட்சியெல்லாம் தாண்டி இது சரியாப்பா அப்படின்னா ஒரு தலைமை அப்படின்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது அதிமுகவோ நாம் தமிழரோ திமுகவோ இல்லை பாஜகவோ காங்கிரஸோ எந்த கட்சியா இருக்கட்டும், ஒரு கட்சியின் தலைமைன்னு ஒன்று இருக்கு. அந்த தலைமையின் கருத்தை மீறி அந்த தலைமை மேலேயே அந்த கட்சிக்குள்ள இருந்து ஒருத்தன் கருத்து சொல்றான்னா அவனை எப்படி அந்த கட்சி வச்சுக்கும்? நியாயப்படி உறுப்பினராக தூக்கிருக்கணும். உறுப்பினர் வந்து தூக்குனா அது வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி உண்மையிலே அவர் வந்து ஒரு சாஃப்ட் கார்னரோட தான் இப்போ வந்து அவர் பொறுப்புல மட்டும் தூக்கியிருக்காரு. நியாயப்படி அத்தனை பேரையும் உறுப்பினராக தூக்கக்கூடிய தேவை இருக்கிறது. ஒரு இப்போ நானே இருக்கிறேன், நாம் தமிழ் கட்சியில் இருக்கிறோம். நாம் தமிழ் கட்சியில் இருந்துகிட்டு அண்ணன் சீமானுக்கு எதிராக ஒரு கருத்தை பதிவு பண்ணா அந்த கட்சியில் இருக்க முடியுமா? திமுக இருக்கார் லியோனி, திமுக இருந்து கொண்டே திமுக தலைமைக்கு நீங்க 10 நாள்ல கொள்ளையடிச்ச பணத்தை புறத்தையும் ஊழல் லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னார்னா ஓ போயாங்கிட்டு தூக்கி போட்டுருவாங்க. செந்தில் பாலாஜி இருக்காரு, 10 நாளுக்குள்ள என்னை அமைச்சராக்கணும், 10 நாள் என்னை அமைச்சர் ஆக்கலை, நான் கொள்ளையடிச்ச பணத்தை பூரா உங்கள்கிட்ட தான் கொடுத்துருக்கேன், ஏட்டையா அந்த பணத்தை பூரா அவர்கிட்ட தான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லி விட்டுருவேன் அப்படின்னு சொன்னா செந்தில் பாலாஜி வச்சிருப்பாங்களா? வாய்ப்பு இருக்கா? கம்யூனிஸ்டுக்குள்ள இருந்துட சொல்லிட முடியுமா? எந்த கட்சியிலும் சொல்ல முடியாது. உள்கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய இன்டர்னலாக வேணா 1 to 1 பேசிக்கலாம். இந்த சின்ன சின்ன பிரச்சனை இருக்கு, இது இப்படி இருக்கு அப்படின்னு இன்டர்னலாக 1 to 1 உட்காந்து பேசக்கூடிய வாய்ப்பு இருந்தால் பேசலாம். இல்லை முரண் வந்துச்சா ஒன்று வெளியேறணும், இல்லை அமைதியாயிரணும், இல்லை இவர் தான் தலைமைன்னு முடிவெடுத்துட்டா சகித்து கொண்டு சரி பண்ணிட்டு போயிட்டு இருக்கணும். அவர் தான் நடக்க முடியும். உள்ளே இருந்து கொண்டு அது ஜனநாயகம் இல்லையா? எங்க உள்ள இருந்து கொண்டு ஒரு கருத்தை பேசக்கூடாதா அப்படின்னா அது பொதுக்குழுவில் பேசலாம், செயற்குழுவில் பேசலாம், இன்டர்னலாக 1 to 1 உட்காந்து பேசலாம். அந்த ஜனநாயகம் அந்த கட்சி கொடுத்துச்சுன்னா பேசலாம், இல்லைன்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ பொது வழியில பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி கட்சியை பற்றி பொது வழியில பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தலாம், அந்த கட்சியை பற்றி பெருமையா பேசலாம். ஆனா கட்சி தலைமை குறித்து நான் அவர் வந்து யாரையும் சேர்க்க மாட்டாரு, எல்லாரையும் சேர்த்தாதான் இருக்கும், அதை அவர்கிட்ட சொல்ல வேண்டியது. நாங்கள் சேர்ப்பதற்கு ஒரு 4-5 பேர் டீமை உருவாக்கி எல்லாரையும் சந்திச்சு பேசி அவங்களும் இணக்கமாக வந்து அவரும் இணக்கமாக வந்தால் அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் அதை விரும்பலை அப்படிங்கும்போது அவர் இவர்களை உள்ளே விட்டால் அதிமுகங்கிற கட்சி கபலீகரம் செய்யப்படும், அதிமுக கட்சி வெல்லுமா தோற்குமா என்பதை தாண்டி அந்த கட்சி நிலைத்திருக்கணும்னா இந்த கும்பல் உள்ள வரக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு. ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுக்கக்கூடிய பொதுச் செயலாளரை இன்னொரு கட்சியினுடைய தலைவர் இழிவுபடுத்தி பேசுறாரு, அவரை இணைக்கணும்னு செங்கோட்டையன் சொல்றாரு அப்படின்னா செங்கோட்டையனே தேவையில்லைங்கிற முடிவுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்திருக்காரு. இதுல மிக முக்கியமா பார்க்க வேண்டியது, குறிப்பிட்ட சமூகம் என்பதனால டிடிவி தினகரனை, சசிகலாவை, ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கல. அவர் ஒரு குறிப்பிட்ட சமூக கட்சி மக்களுடைய தலைவராகவே இருக்காரு. அந்த கட்சி வந்து அந்த சமூக மக்கள்கிட்ட தான் பெரும்பான்மை இருக்கு. தென் மாவட்டங்களுடைய தலைவர்களை அவர் புறக்கணிச்சிருக்காருங்கிற குற்றச்சாட்டு இருந்துச்சு. தவறு செஞ்சா, கட்சிக்கு எதிராக பேசினா, கட்சி தலைமையினுடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக பேசினா அவர் யாரா இருந்தாலும் தூக்கி எறிவேன் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த இடத்துல காட்டியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவோட பொதுச் செயலராக, அதிமுக இருக்கக்கூடியவருக்கு தலைவராக இந்த இடத்துல சரியாக நடந்து கொண்டிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா தப்பு செய்தவர் அவர் பெரிய 10 முறை எம்எல்ஏவா இருக்கட்டும், 2 முறை அமைச்சராக இருக்கட்டும், ஏன் என்னுடைய சொந்த சாதிக்காரனாகவே இருக்கட்டும், பரவாயில்ல, என்னோட மூத்தவராகவே சீனியராகவே இருந்து போட்டோம், ஆனா அவர் கட்சி தலைமைக்கு கட்டுப்படலை, தூக்கி எறிவேன் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காரு. இது உண்மையிலே ஒரு சரியான தலைமை பண்பு தான். ஒரு படையை கட்டி கொண்டு போகும்போது அந்த படையில சின்னதா பிசிறு தட்டுது, எப்படி பிசிறு பிசிறு தட்டுதுன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. பிசிறு தட்டுனா அதை தட்டுனா மட்டும்தான் அந்த படையை கட்ட முடியும். இல்லைன்னா அந்த படை சரியா வராது. அங்க ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு, இந்த ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு, உள்ளுக்குள்ளருந்தே புகஞ்சுக்கிட்டு, உள்ளுக்குள்ளருந்தே இது பண்ணிக்கிட்டு அப்படி இருந்தா தூக்கி தூர போட்டு போயிட்டே இருக்கணும். இதனால படை வலிமை குறையுது. ஒரு 100 பேர் போயிடுவாங்க, பரவாயில்ல, சென்றவர் போர்க நின்றவர் வெல்க அப்படிங்கிற கோட்பாட்டில் நிற்கிற தலைமை மட்டும்தான் நிலைத்த தலைமையா இருக்கும். இல்லைன்னா இப்படி அவருக்காக சகிச்சுக்கிட்டு இவருக்காக சகிச்சுக்கிட்டு அவர் வருத்தப்படுவாரே, இவர் வருத்தப்படுவாரே, இவர் போனா இவர் கூட 10 பேர் போயிடுவாங்களே, அவர் 10 பேர், இந்த 10 பேர் போனா இன்னொரு 10 பேர் உள்ள வருவான், இன்னொரு 100 பேர் உள்ள வருவான் அப்படின்னு நினைக்கிற தன் மீது நம்பிக்கை வைக்கிற தலைமைகள் மட்டும்தான் நிலைச்சு நிற்கும். சமரசம் செய்யக்கூடிய தலைமைகள் இருக்கு இல்லையா, அது தலைமையாகவே இருக்காது. இவர் வருத்தப்படுவார், அவர் வருத்தப்படுவார், அவர் கோவப்படுவார், இவரை விட்டுட்டோம்னா இந்த சாதி ஓட்டு கிடைக்காம போயிடும், அவரை விட்டா அந்த சாதி ஓட்டு கிடைக்காம போயிடும், இவர் போய் வெளியே ஏதாவது பேசிடுவாரோ, இன்னும் வெளில நடந்ததை போய் வெளியே சொல்லுவாரோ அப்படிலாம் பயந்துக்கிட்டு இருந்தா போயா என்னமும் பண்ணிட்டு போ அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் நிலைச்சு நிற்பாங்க. துணிச்சலான முடிவெடுக்கக்கூடிய தலைமைகள் மட்டும்தான் அரசியல் களத்தில் நிலைச்சு நிற்க முடியும். அரசியல் களத்தில் இன்னைக்கு நண்பனா இருக்கவன் நாளைக்கு துரோகியா மாறுவான். அவன் மாறினாலும் அவன் என்ன வேணாலும் பண்ணட்டும், நம்ம ஏறி மிதிச்சு போவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய தலைமைகள் மட்டும்தான் நிலைச்சு நின்றுருக்கு. அந்த அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமி ஒரு போல்டான முடிவு எடுத்திருக்காரு. இது வெறும் அரசியலுக்கு மட்டும் கிடையாது, ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு பொருந்தும், ஒரு கம்பெனிக்கு, ஒரு கார்பரேட் நிறுவனத்துக்கு, எல்லாத்துக்கும் பொருந்தும். ஒரு நிறுவனத்திற்குள்ள அந்த நிறுவனத்துடைய மேலாளருக்கு எதிராகவே கருத்து சொல்லிக்கொண்டு அந்த நிறுவனத்தில் பணி செய்ய முடியாது. ஒரு ஃபார்மா ஃபீல்டு எடுத்துக்குவோம், ஒரு ரீஜனல் மேனேஜர் இருப்பார், ஒரு மேனேஜர் இருப்பார், ஒரு மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் இருப்பார். அந்த மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் அந்த மேனேஜருக்கு எதிராக கருத்து சொல்லிட்டு அங்கே இருக்க முடியாது.
வாய்ப்பு கிடையாது. அவர் டெர்மினேட் பண்ணப்படுவார். இல்லை அந்த நிறுவனத்திற்கு எதிராக கருத்துக்களை வந்து ஒரு நிறுவனம் இருக்கு, அதை போய் டாக்டர்கிட்ட ப்ரொமோட் பண்ணுறது ஒரு மெடிக்கல் ரெப்போட வேலைன்னா, அவர் ப்ரொமோட் பண்ணாமல் இங்கே ப்ராடக்ட் எல்லாமே ஃபேக் சார், எதுவுமே எஃபிகசியே இருக்காது, எஃபிஷியன்டே இருக்காது, வேலையே செய்யாது, பேஷண்ட் கொடுத்தீங்கன்னா அவன் செத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அவன் இருப்பான். அந்த கம்பெனியில் இருக்க முடியுமா? அவன் அந்த ப்ரொமோட் பண்ணணும். அது நல்லதோ கெட்டதோ ப்ரொமோட் பண்ண வேண்டியது அவனுடைய வேலை. ஏற்றுக்கொண்ட தத்துவத்திற்கும் கொள்கைக்கும் உண்மையாக இல்லாதவன் தலைமைக்கு முதல்ல கட்டுப்படுவதுதான் ஒரு தொண்டனுடைய முதல் கடமை. திமுக காரங்க நம்ம 1000 குறை சொல்லலாம் திமுகவை. ஆனா திமுகவுடைய தலைவர் கருணாநிதியா இருக்கட்டும், இன்றைய தலைவர் ஸ்டாலினா இருக்கட்டும், ஒரு ஆயிரக்கணக்கான லாயல் ஆர்மின்னு சொல்லுவாங்க இல்லையா, விசுவாசி. நம்ம கொத்தடிமைங்கிறோம், நம்ம 200 ஊபிஸுங்கிறோம். ஆனா அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல விசுவாசி, ஒரு 1000 விசுவாசி உருவாக்கி வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் எல்லா இடத்துக்கும் ரைடு போகுது. ஏன் ஸ்டாலின் வீட்டுக்கு போகல? ஏன்னா எங்க சொத்து இருக்குன்னு எவனுக்கும் தெரியாது, எங்க பினாமி யாருன்னு யாருக்கும் தெரியாது. அப்படி கிளியரா வச்சிருக்காங்க. ஆனா அது வெளியிருந்து பார்க்கும்போது தவறானது. ஆனா அவருடைய பார்வையில விசுவாசிகள், அந்த விசுவாசிகளை உருவாக்குவது ரொம்ப ரொம்ப கடினம். அப்படி ஆயிரக்கணக்கான விசுவாசிகளை ஸ்டாலின் அந்த குடும்பம் உருவாக்கியிருக்கு. இப்போ உதயநிதி ஸ்டாலின் உருவாக்குறாரு, அதுதான் அவருடைய வெற்றிக்கு காரணம். அப்படி தன்னுடைய அவன் வந்து பொய்யா பணத்திற்காகவோ இல்லை எதுக்காகவோ அவங்களுக்கு உண்மையா இருக்கான். அதுபோல உண்மையான தொண்டர்களை, உண்மையான தளபதிகளை உருவாக்கணும். அப்படி உண்மையா இல்லையா தூக்கி தூர போடணும். அப்படி நிக்கிறவங்க மட்டும்தான் இந்த களத்துல வெல்ல முடியும். கட்சி பொறுப்பிலிருந்து செங்கோட்டை நீக்கப்பட்ட உடனே பத்திரிகையாளர்கள் செங்கோட்டையன் கேட்கிறாங்க தொலைபேசி வாயிலாக. அதுக்கு ஐயா செங்கோட்டையன் சொல்றாரு, நான் மகிழ்ச்சியா இருக்கின்றாரு. கட்சி நல்லா இருக்கணும், கட்சியில எல்லாரும் இணையணும், பிரிந்தவர்களை சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி நேத்து பேசினவர் இன்னைக்கு அவரை நீக்கின உடனே மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்றாருன்னா இவர் எந்த அளவுக்கு இந்த கட்சியினுடைய வெற்றிக்காகவும் கட்சியினுடைய வளர்ச்சிக்காகவும் பாடுபட்டிருப்பாரு. கட்சியிலிருந்து தான் நீக்கப்பட்டது மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்ற ஒருத்தர் எப்படி வெற்றிக்காக பாடுபடுவார், இந்த கட்சி நல்லா இருக்கும்னு பாடுபடுவார்? இதிலிருந்தே அவர் எதுக்காகவோ யாருக்காகவோ இந்த வேலையை செய்கிறார் அப்படிங்கிறது புரிந்து கொள்ள முடிகிறது.